Audio Jungle.
விவசாய சேனல். நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப மழை பெஞ்சதுக்கு அப்புறமா பரவாயில்ல தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களுமே மழை கிடைச்சது. நிறைய பயிர்கள், பர்டிகுலரா காய்கறி பயிர்கள்லாம் பாத்தீங்கன்னா மழை பெஞ்ச உடனே டக்குன்னு மஞ்சள் பழுத்தோ இல்ல தண்ணி தேங்கி நின்னாலேயோ வந்து பயிர் ரொம்பவே அப்செட் ஆகி பயிர் வந்து அழியக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இதுல இருந்து எப்படி உடனே வந்து பயிரை ரெக்கவர் பண்ணி கொண்டு வரது அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போறோம். நீங்க மழை காலங்கள்ல இல்ல மழையில வந்து பயிர்களை ரொம்பவே தண்ணியில் தேங்க விட்டுட்டீங்க, இல்ல வந்து அந்த பெஞ்சதோட அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து பயிர் வெளியே வரல, அதை காப்பாத்தி கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். இந்த வீடியோ முழுசா பாருங்க. இதுல ரெண்டு ப்ராடக்ட்டை பத்தி நம்ம இன்னைக்கு ரிவ்யூ கொடுக்க போறோம். இந்த ரெண்டு ப்ராடக்ட் ரொம்பவே இம்பார்ட்டன்டான நியூட்ரியன்ஸ். இது ரெண்டுத்தையுமே வந்து ப்ராப்பரா கையாண்டோம் அப்படின்னா வந்து உங்க பயிர்களை வந்து நோயிலிருந்து பிளஸ் வந்து அந்த மழையோட தாக்கத்தில் இருக்கக்கூடிய பூஞ்சா நோய்களிலிருந்து ஈஸியா ரெக்கவர் ஆகி பயிர்களை வந்து மகசூல் நோக்கி திருப்பி விட முடியும் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to your welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம் வந்து நான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் மழை காலங்களில் பர்டிகுலராக இப்போ ஒரு 15-20 நாளாக வந்து தமிழ்நாட்டில் பரவாயில்ல எல்லா மாவட்டங்களிலும் மழை பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ நீங்கள் பயிர் வச்சிருக்க வெங்காய பயிராக இருக்கட்டும், தக்காளி பயிராக இருக்கட்டும், என்ன வகையான காய்கறி பயிர்கள் வச்சிருந்தாலும் சரி, உங்கள் பயிர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர்னால, இதெல்லாம் மழை வெள்ளத்தினால அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து பூஞ்சா நோய்கள் அதிகமாக ஏற்பட்டிருந்தது அப்படின்னா அந்த நோய்களோட தாக்கத்தை வந்து ஈஸியாக எப்படி வெளியே வருது அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ரெண்டு விஷயங்களை வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ண சொல்லுவோம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா மழை காலங்களில் மழை ரொம்ப பெஞ்சிட்டு இருக்கும்போது பர்டிகுலராக அந்த வெங்காயம், தக்காளி, காய்கறி பயிர்கள், கொடி வகை பயிர்களான பாவக்காய், புடலங்காய், அவரைக்காய், பூ வகை பயிர்களான சாமந்தி, மல்லி ஒன்றும் பெருசாக பாதிக்காது. பட் சாமந்தி, காக்கட்டான், இந்த இது துலுக்கு சாமந்தி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சம்பங்கி, இந்த மாதிரி பயிர்கள் எல்லாமே அதிகமாக இந்த பூஞ்சா நோய்களால பாதிக்கப்படுற சூழ்நிலை உருவாகும். ஸோ அதுக்கு என்ன மாதிரி மருந்துகள் உபயோகப்படுத்தணும் அப்படின்னு பற்றி நம்ம நிறைய பேர் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இந்த டைம்ல ரொம்ப ப்ராப்பராக ரெண்டு ப்ராடக்ட்டை பற்றின ஒரு காம்பினேஷன் பற்றி நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். பொதுவாக மழை காலங்களில் அமோனியம் சல்பேட் உபயோகப்படுத்துறதுக்கான இம்பார்ட்டன்ஸ் பற்றி நான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன். அமோனியம் சல்பேட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்கக்கூடிய அமோனியம் சல்பேட்டுக்கும் ப்ளஸ் இப்போ ரீசெண்டாக வந்துருக்கக்கூடிய இதுல K+S அப்படிங்கிற நிறுவனத்துல சாலியூ MAS அப்படிங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா இந்த அமோனியம் சல்பேட் வந்து இருக்கு. ஸோ மற்ற அமோனியம் சல்பேட் நார்மலா இருக்கக்கூடிய நம்ம ஸ்பிக்ல, ஃபேக்டம்பாஸ்ல, மற்ற கம்பெனியில் இருக்கக்கூடிய இந்த இதுல நான் சப்சிடி ஃபேக்டர்ஸ் சொல்லக்கூடிய மானிய உரங்களை வரக்கூடிய அமோனியம் சல்பேட்டுக்கும் இந்த சாலி எம்ஏஎஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது நான் தனி ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஆனால் இந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா மழை காலங்கள்ல ரொம்ப அதிகப்படியான நோய் தாக்கம் இருக்கும் பட்சத்துல இந்த சொலி எம்ஏஎஸ் அப்படிங்கிற அழைக்கப்படக்கூடிய இந்த அமோனியம் சல்பேட் ஏக்கருக்கு 12.5 கிலோவும், இது கூட ப்ளஸ் பார்த்தீங்கன்னா டெபுகோனசோல் வித் சல்ஃபர்னு சொல்லக்கூடிய, நான் வழக்கமாக வந்து இந்த மருந்து அடிக்கடி பரிந்துரை பண்ணுவேன். டெபுகோனசோல் வித் சல்ஃபர் அப்படிங்கக்கூடிய இந்த சூலு அப்படிங்கிற நிறைய கம்பெனில நிறைய பேர்ல இருக்கு. பெஸ்ட் அக்ரோட சூலு அப்படிங்கிற பேர்ல இருக்கு. இது வெக்சின் அப்படிங்கிற பேர்ல கோத்ரேஜ் இருந்து அதை பத்தி நம்ம ஆல்ரெடி ரிவ்யூ கொடுத்துருக்கோம். இந்த டெபுகோனசோல் வித் சல்ஃபர் ஏக்கராவுக்கு 1 கிலோவும், இது கூட பார்த்தீங்கன்னா அந்த சொல்லி மேஸ் சொல்லக்கூடிய K+S நிறுவனத்தை சார்ந்த இந்த அமோனியம் சல்பேட். இந்த அமோனியம் சல்பேட் ஏன் பர்டிகுலரா சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காய்கறி பயிர்களை பொறுத்த வரைக்கும் அமோனியம் சல்பேட்டுங்கிறது ரெண்டு வகையான நியூட்ரன். ஒன்று நைட்ரஜன் உள்ள இருக்கும், இன்னொன்று பாத்தீங்கன்னா சல்ஃபர் கந்தக சத்து உள்ள இருக்கும். ஸோ இதுல பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டும் தான் அது இருக்கு. ஆனா இதுல வந்து அவைலபிள் நியூட்ரன் சொல்லக்கூடிய எடுத்துக்கூடிய வடிவத்துல இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ட்ரேஸ் எலிமெண்ட் சொல்லக்கூடிய ஆர்சனிக், நிக்கல், குரோமியம் சொல்லக்கூடிய தாவரத்திற்கு நோய் அதிகப்படியான எதிர்ப்பு வினைகளை ஆற்றக்கூடிய சத்துக்கள் எதுவுமே இல்லை கிடையாது. குயிக்கா ஒரு தாவரத்தால அதிகமா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இம்மீடியட்டா அதுல இருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கான எல்லா வகையான நியூட்ரனுமே வந்து இந்த அமோனியம் சல்பேட்ல சல்ஃபர் வடிவத்துல இருக்கு. ஸோ கந்தகம் அப்படிங்கிற சல்ஃபர் அப்படிங்கிறது சர்வலோக நிவாரணி அப்படிங்கிறது நான் நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன். இந்த சொல்லி எம்ஏஎஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மூட்டை 2000 ரூபாய் அந்த ரேஞ்ச் வரும். நார்மல் உங்களுக்கு அமோனியம் சல்பேட்டுங்கிறது ஏக்கராவுக்கு 1250 ரூபா தான் ஒரு மூட்டை காசு வரும். ஆனா இது 2000 டபுள் the காசு. ஈவன் தோ ஒரு ஏக்கராவுக்கு பரிந்துரை பண்ணக்கூடிய அளவு அப்படிங்கிறது அதிகப்படியா 25 கிலோ வரைக்கும் போடலாம். ஸோ நான் என்ன சஜஸ்ட் பண்றேன் அப்படின்னா, நீங்க டெபுகோனசோல் சல்ஃபர் 1 கிலோவும் இந்த அமோனியம் சல்பேட் வந்து ஒரு 12 கிலோவும் மிக்ஸ் பண்ணி ஒரு ரவுண்டு முதல்ல அரைச்சு விட்டுருங்க. அடுத்த 10 நாள் கழிச்சு இன்னொரு ரவுண்டு இந்த டெபுகோனசோல் சல்ஃபர் இன்னும் ஒரு 1 கிலோவும் இந்த அமோனியம் சல்பேட்ல மிச்சம் இருக்கிற 12 கிலோவும் மிக்ஸ் பண்ணி அரைச்சு விட்டுருங்க. ஸோ இது 10 நாள் இடைவெளி 2 ரவுண்டு பண்ணிட்டு அதற்கு மேல ஸோ சாயில் ட்ரென்ச்சிங்கை பொறுத்த வரைக்கும் பேசிக்ல இந்த அமோனியம் சல்பேட் கூட சொல்லியமேஸும் பிளஸ் வந்து இந்த டெபுகோனசோல் சல்ஃபர் 1 கிலோ போட்டுட்டு அது மேல இது போடுறதுல என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, போட்டீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு வேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூட் ரீஜன்ல பர்டிகுலர் வேர் பகுதியில ஸ்பாஞ்சியா வந்து ரொம்ப கொலக்கொலன்னு ரூட் வில்ட்டு ராட் அப்படின்னு ரெண்டு வகையான பூஞ்சனங்கள் இருக்கும். ஸோ அந்த ரெண்டுமே வந்து ஈஸியாக கண்ட்ரோல் ஆகும். இன்னொன்று என்ன ஆகும்னா, இந்த அமோனியம் சல்பேட் அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஹீட்டு கொடுக்கும் தாவரத்துக்கு. ஸோ உள்ள வந்து சல்ஃபர் இருக்கிறதுனால, கந்தகம் இருக்கிறதுனால தாவரத்துக்கு ஹீட்டு கொடுக்கும். அதனால வந்து தாவரம் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா கொஞ்சம் ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கிற கான்செப்ட் உருவாகும். இன்னொன்று அதுக்கு கூடிய நைட்ரஜன் அப்படிங்கிறது, நைட்ரஜன் அப்படிங்கிறது தாவரம் எளிதில் எடுத்துக்கூடிய விதத்தில் இருக்கிறதுனால டக்குன்னு செடி தெளிஞ்சு பூக்கிறதோ காய்க்கிறதோ எந்த ஸ்டேஜ் இருக்கோ அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போறதுக்கான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இந்த நியூட்ரலே கிடைக்கும். இது மட்டும் இல்லாம மேல பொறுத்த வரைக்கும் ஃபோலியோ ஸ்ப்ரே என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அசாக்சிஸ்ட்ரோபின் டைபனோகோனசோல் அழைக்கப்படக்கூடிய அமிசெட்டா அப்படிங்கிற பேர்ல இருக்கும், நிறைய பேர்ல இருக்கு. அசாக்சிஸ்ட்ரோபின் டைபனோகோனசோல் 1 லிட்டர் தண்ணிக்கு, அதாவது ஏக்கராவுக்கு 200 மில்லி நம்ம கொடுக்குறாங்க. அது கூட பிரபிகோனசோல் 25 மில்லி, ஏக்கராவுக்கு 250 மில்லி அப்படிங்கிற கணக்குல மேல வந்து ஒரு டானிக்கோட சேர்த்து நீங்க மேல ஸ்ப்ரே கொடுத்தீங்க அப்படின்னா போதுமானது. உங்களோட தாவரம் வந்து மழைக்காலங்கள்ல ரொம்ப தண்ணி தேங்கி நின்றதோ இல்லை வந்து மழைனால வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கு, அழுகிற மாதிரி இருக்கு, இந்த டிப்பு வந்து காஞ்சிருக்கு, நுனிக்கு மேல வேருக்கு மேல தண்டுக்கு கீழே பழுத்து இருக்குது, சாஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த வகையான பூஞ்சான நோய்கள் இருந்தாலும் இந்த முறை அப்படிங்கிறது பக்காவா உங்க நோய்கள் இருந்து உங்க பயிர்களை காப்பாற்றி கொண்டு வரதுக்கு மோஸ்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ யூடியூப் விவசாயம் ஃபாலோ பண்ணக்கூடிய விவசாயிகள் நீங்க மறக்காம அமோனியம் சல்ஃபேட் யூஸ் பண்ண மாதிரி இருந்தா இனிமேல் வந்து சொல்லி யூஸ் பண்ணுங்க. அது பாதி கொடுத்தா போதுமானது. நீங்க வழக்கமா 25 கிலோ கொடுக்குறதுனா 12 கிலோ அடியில கொடுத்தாலே போதுமானது ஒரு ரவுண்டுக்கு. திருப்பி ஒரு 10 நாள் கழிச்சு இன்னொரு 12 கிலோ கொடுத்தாலே போதுமானது. இது ரெண்டுக்கும் நார்மல் அமோனியம் சல்ஃபேட்டுக்கும் இந்த அமோனியம் சல்ஃபேட்டுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பத்தி நான் அடுத்த ஒரு வீடியோல சொல்றேன்.
இந்த கான்செப்டுக்காக காம்பினேஷன் நீங்க செட்டா யூஸ் பண்றது மூலமாக வந்து உங்க பயிர் ஈஸியா வந்து மழைக்காலத்துல இருந்து காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறத இது மூலமா சொல்லி ஆசைப்படுறேன். இது மாதிரி நிறைய விவசாய சம்பந்தப்பட்ட தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா www.pachaithundu.in அப்படிங்கிற வெப்சைட்ல உள்ள போய் பாருங்க. கூகுள் பிளே ஸ்டோர்ல பச்சைத்துண்டு அப்படிங்கிற மொபைல் அப்ளிகேஷனுக்கு நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் நீங்க பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க உள்ள விவசாயிகளை வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கோம். வாராந்த பயிற்சி, மாதாந்த பயிற்சி அப்படின்னு premium membership and normal membership சொல்லிட்டு விவசாயிகளுக்கான குழுக்கள் இருக்குது. அதோட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல. லிங்கை கிளிக் பண்ணி உள்ள வந்தது மூலமாக நீங்களும் யூடியூப் சைடு விவசாயம் மாறலாம். ஸோ இந்த சேனலை விவசாயம் பண்ணக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.